حسبي ربي جل الله، ما في قلبي غير الله، نور محمد صلى الله، لا إله إلا الله.
அதுல வெற்றி கண்டது யாரும் இல்லை. நீ அல்லாஹ்வுடைய திக்ர்ல ஈடுபட்ட அல்லாஹு அல்லாஹ் உங்களை கொடுத்த திக்ர் மூச்சு ஏத்தத்துல வாங்கும்போது அல்லாஹு கல்புல செஞ்சான், அல்லாஹ் தான் இருக்கான். மூச்சு வெளியில விடும்போது அல்லாஹ் சொல்றது இல்லை. மனுஷன் காசு காசுன்னு உயிரை விடுறான்ப்பா அப்படின்னு சொல்றானா இல்லைங்களா? இந்த பொம்பளை ஆசை வச்சு மனுஷன் உயிரை விட்டுருவான் போது. அப்ப மனுஷன் மண்ணாசை பெண்ணாசை பொன்னாசை ஒவ்வொருத்தன் ஒவ்வொரு வஸ்துக்காக உயிரை விட்டுருவான்னு சொல்றான். அதான் உயிரை விட்டுருவான்னா நான் விட விட்டுருவான்னு அர்த்தம் இல்லை, அந்த அளவுக்கு அதுல மோகமா இருக்கிறான். அந்த மாதிரி உங்களை பாக்குறவங்க என்ன செய்யணும்? உங்களை பார்த்தா என்ன சொல்லணும்? என்னடா அல்லா அல்லாட்டே இந்த மனுஷன் உயிரை விட்டுருவார் போல் இருக்கு அப்படின்னு சொல்லணும். ஏன்னா ஹதீஸ்ல வர்றது, நீங்க அல்லாவை திக்ர் செய்ய மக்கள் உங்களை பைத்தியக்காரன் என்று சொல்ற அளவுக்கு நீங்க திக்ர் செய்யுங்கட்டாங்க. என்ன எங்க பார்த்தாலும் அல்லாஹ் அல்லா. யாராச்சும் பேசினா அல்லாஹு அல்லா, யாராச்சும் என்னன்னு கேட்டா அல்லாஹு அல்லா, எங்க போறீங்கன்னு கேட்டா அல்லாஹு அல்லா, என்ன சாப்பிட்டீங்களா அல்லாஹு அல்லா. என்ன நீங்க கொஞ்ச நாளா ஆரம்பிங்க, எல்லாம் பக்கத்துல வர்றவன் நின்றுக்குவான். அவன் சொல்லி போடுவான், இவங்க பேரு முகமது காசிம் சாஹிப், இல்ல இப்ப காசிம் சாஹிப் நிதானம் தவறிட்டாங்க, என்ன கேட்டாலும் அல்லாஹு அல்லாங்கிறாங்க. அதான் இருக்கணுங்க. லைலா மஜ்னு கதை கேள்விப்பட்டிருக்கோம். லைலா மஜ்னு கதை, லைலா மேல மஜ்னு காதலனா போயிட்டான், அவளை அடைய முடியல. அந்த காதல்னால புத்தி பேதலிச்சு போச்சு. இது ரொம்ப உலக பிரபல பிரபல்யமான ஒரு சரித்திரம். அவனிடத்துல எப்போ போய் யார் என்ன பேசினாங்க, எந்த அளவுக்கு அவனுக்கு ஆயிடுச்சுன்னு கேட்டா, உன் பேர் என்னான்னு கேட்டா லைலான்னு சொல்லுவான். அவன் என் பேர் மஜ்னுன்னு சொன்னது, உன் பேர் என்னான்னு கேட்டா லைலான்னு சொல்லுவான். என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, அந்த லைலாவுடைய தேட்டம் கல்புல மிகச்சு போய் இப்ப அவன் தன் உணர்வை மாத்திக்கிட்டான், தான் இருக்கிறங்கிற உணர்வை விட்டு விட்டான். அவ்வளவு நீங்க அல்லாஹு தாலாவுடைய தியானத்துல லயிச்சு ஈடுபட்டு இந்த நஃப்ஸுக்கு பின்னால போறதை விட்டுருணும். அதுக்காகத்தான் நான் சொல்றேன், அவன் செய்ய சொன்ன வேலையை செய்யும். அது சன்ன சன்னமாக தானா பக்குவம் நினைக்கணும். ஷேഖுடைய கவனம் இருக்கும். ஷேக் அந்த நஃப்ஸை பார்க்கிறார் எந்த மகாமில் இருக்கு. அது நிலைகளை ஷேக் அல்லா இடத்துல துவா செய்வார். தன்னுடைய ஆத்மீக சக்தியை கொண்டு அந்த நஃப்ஸை சன்ன சன்னமா திருப்புவார்.
இல்லைன்னா இங்க எத்தனை புலி உட்காந்துருக்கு தெரியுமா? என்ன மனுஷன், ஆயிரம் ஆட்டம் முழுங்குற ஓனாய் எல்லாம் இப்ப மனுஷனா போயிடுச்சு. இந்த பாவியான அடியான என்ன நினைக்கிறீங்க? என்ன இன்னும் மனித குணங்கள் பூரண சம்பூரணமா வந்ததாக நான் முடிவு கட்டவே. இன்னும் மனித பண்புக்கு விரோதமான குணங்கள் என்னென்ன இருக்கோ அதெல்லாம் அல்லா இடத்துல சொல்லி முறையிட்டு அழுது, யாரெல்லாம் மனுஷனாக படைச்ச நீ மனித வாடைய கூட மனித குணத்தை கூட அதை கேட்டுக்கிட்டே இருக்க நல்லா சன்ன சன்னமா மாறும். எல்லாம் சகவாசம், பயிற்சியின்மை, அதாவது சின்ன பிள்ளையிலேருந்து நம்மளை திருத்தாது, இந்த தோஷங்களால் அப்படி ஆயிடுச்சு. ரெண்டாவது, நப்ச கவனிக்காம இருக்கக்கூடாது.
கவனிக்காதே.
கவனிக்காம அஜாக்கிரதையா விட்டுறக்கூடாது. ஏன்னா நப்சு இருக்குங்களே, அது பண்பட்டு போச்சு முத்துமைன்னா ஆயிடுச்சுன்னு நினைச்சிருக்கூடாது. அத மகான்கள் நப்சுக்கு ஆமைய உதாரணம் சொல்ல. ஆமை ஆமை கண்டா என்ன செய்யும்? போயிட்டே இருக்கு, ரோட்டோரமா உருவிட்டு போயிட்டே இருக்கு, உங்களை பார்த்துருச்சு, என்ன செய்யும்?
என்ன தெரியுமா?
நாலு காலையும் உள்ள எடுத்துக்கும். கவனிச்சு பாருங்க, நாலு காலையும் உள்ள எடுத்து தலையில எல்லாம் உள்ள எடுத்துட்டு வெறும் ஓடுதான் கிடக்கும். என்ன வெறும் ஓடுதான் கிடக்கும். நீங்க இல்லாத இடத்துல மெதுவா காலை நட்டு. என்ன இப்ப நம்ம நப்சு பாக்குறதுக்கு அது நல்ல பிள்ளையா போயிட்ட மாதிரி தெரியும், நம்பவே கூடாது. ஆஹ் இதுவும் அதனுடைய சதி திட்டங்கள்ல ஒண்ணு. அப்புறம் சமயம் பார்த்து தான் குணத்தை காட்டும். அதனால அதன் பேர்ல கண்காணிப்பு இருக்கும், எச்சரிக்கையா தான் இருக்கணும், அலட்சியமா இருக்கும். மனித குணத்துக்கு விரோதமான குணங்கள் வரவிடும். அதை வணக்க வழிபாடுகளை கொண்டு, குறிப்பாக அல்லாஹ்வுடைய திக்கரை கொண்டு அதை பக்குவ நிலைக்கு கொண்டு அதற்காக தாங்க பாடும். இன்னும் சில மகான்கள் நப்சு குதிரையை போல, குதிரையை பழக்கணும். பழக்கலைன்னு சொன்னா காலை வாரி விட்டுரும், எங்கேயாச்சும் குழியில தள்ளி விட்டு போயிடும். அதனால சில மகான்கள் நப்ச குதிரை மாதிரின்னு சொன்னாங்க, சிலர் ஆமை மாதிரின்னு சொன்னாங்க, பலர் பல மாதிரி உதாரணங்களை கொடுத்தாங்க. அவங்க அவங்களுக்கு எந்த உதாரணம் பிடிச்சிட்டு கொடுத்துட்டாங்க. ஆக அந்த நப்சு இந்த ஆமை மாதிரி காலை எடுத்துட்டு இருக்குங்க, அதை மேல என்ன அடிச்சாலும் சாகும். இப்ப அந்த நப்ச என்ன செய்யணும்? தள்ளி போட்டு தலைகளை தலைகளை பிரட்டி போட்டா காலை நீட்டி நீட்டி, ஏன்னா அதுக்கு திரும்ப தெரியும், குதிச்சு அப்படி பெரட்டு பழைய நிலைக்கு வர தெரியாது. அதனால காலை காலை நீட்டி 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 தவிச்சு தவிச்சு செத்து. இப்ப நம்ம நப்சு ஆமை மாதிரி காலெல்லாம் இழுத்துக்கிட்டு வெறும் ஓடுது. பார்க்கும்போது என்ன தெரியுது? இந்த பூனையுமா பால் குடிக்கும்னு சொன்ன மாதிரி. நம்பலாமா பூனைய? நம்ப கூடாது. நாட்டுல பழமொழியே இருக்கு. என்னப்பா பாலுக்கு பூனையை காவ வச்ச மாதிரி ஒன்னும் வச்சிருக்கிறாங்களே அப்படின்னு என்ன அர்த்தம்? உன் கை சுத்தம் இல்லாத கையாச்சு, இங்க இருக்கிற சாம செட்டுக்கு ஒன்ன காவ வச்சிருக்கிறாங்களே, அதுக்கு உதாரணம் என்ன சொல்லுதுங்க? பாலுக்கு பூனையை காவ வச்சாப்புல. பாலை வச்சு பூனை நீ இதை பாத்துக்கணும்னு சொன்னா போயிட்டு வர்றதுக்குள்ளால பாத்துக்குமா இல்லைங்களா? என்ன பாத்துக்கும்? அந்த மாதிரி சொல்றது. அந்த மாதிரி நப்சு இருக்குங்களே, அதன் பேர்ல நம்மளை கண்காணிக்க சொன்னாங்க. நீங்க நப்சு இல்லை, உங்களுடைய நப்சு. உங்க நப்சு ஒண்ணு இருக்கு, அதுதானே காவட்டு ஹகீகத். அதாவது வஹதத்துடைய மர்த்தபாவுல वहदत के एतबार कितने चार? इल्म, नूर, वजूद, शुहूद। शुहूद अना बाएतिबार शुहूद जब ताय्युन से मुताल्लक होता है तो उसका नाम नफ्स होता है। சின்ன பிள்ளையிலேருந்து ரெண்டாம் கிளாஸ்லேருந்து படிக்காங்க. ஒரு பையனை கொண்டு பத்தாவதுல போட்டா என்ன செய்வார்? எட்டாவது வரைக்கும் படிக்கல, அவரை கொண்டு பத்தாவதுல போட்டா என்ன செய்வார்? அந்த மாதிரி நம்ம ஆரம்ப பாடங்கள்லாம் படிக்கல. இப்ப திடீர்னு நம்ம நப்சை பத்தி பேசுறதுன்னு சொன்னா சில பேர் நப்சுண்டா இந்த இச்சைக்கு பேசுறாங்க. அதாவது இச்சை வருது பாருங்க, கள்ளு குடிக்கணும், சாராயம் குடிக்கணும், இங்க போகணும், திருடணும், போயிடணும், சினிமா போகணும், போய் சொல்லணும். இந்த ஆசைகளுக்கு பேர் நப்சுங்க. இது அந்த நப்சுனுடைய சேஷ்டைகள். நப்சு வேற, இது நப்சு இல்லை. சில பேர் ஜனங்க சொல்லும் போது என்னப்பா ஹவா நப்சு பிடிச்சி அலையிற, அப்ப நப்சு நப்சுன்னு சொன்னா அவனுடைய தீய காரியங்களை நப்சுனுடைய சேஷ்டைகள். நாம இந்த சேஷ்டைகளை நிறுத்துறதை விட நப்சை திருத்திட்டா அது சேஷ்டைகளை மாத்திக்கும், குணத்தை மாத்திக்க. இங்க ஒரு பெரியவங்க இருக்கிறாங்க உங்க வயசுல, அவங்கள கேட்டேன் ஒரு நாள், இப்ப நப்சு எப்படி இருக்குன்னு கேட்டேன். அதுக்கு அவங்க உதாரணம் வருவாங்க சாயந்தரம் காமிக்கிறேன். அவங்கள நீங்களமா பேசிக்கிட்டா உங்களுக்கு ஒரு முடிவு தெரியும். காலையில வந்துட்டா பன்னெண்டு மணி இருக்கு, நப்சு எப்படி இருக்குன்னு கேட்டேன். அவங்க சொன்னா நப்சு குரங்கு மாதிரி. குரங்கு சேஷ்டேன்னு கேள்விப்பட்டிருக்கோம். பசங்க சேஷ்டை பண்ணா என்னடா குரங்கு சேஷ்டை பிடிச்சவனா இருக்கிறான்னு சொல்ற. என்ன காரணம்? அது சுபாவத்திலேயே சேஷ்டை, சும்மா இருக்காது, ஏதாச்சும் குதிச்சுக்கிட்டு வளைச்சுக்கிட்டு கலாட்டா பண்ணிக்கிட்டு தான் இருக்கும்.
அப்ப அவங்க சொன்னா, நப்சு முந்தியே அது குரங்கு மாதிரி, குரங்கு சேஷ்டை. இந்த நிலையில ஒரு நாள் தென்னை மரத்துல ஏறிச்சு, இளநீ திங்கிறாள், தேங்காய் திங்கிறாள். சாணா பாலையை அறுத்து விட்டு பானை கலையும் கட்டிடும். எதுக்கு? கல்லுக்கு. கல்லும் அதுல இருந்துச்சு. இது பார்த்துச்சு, தேங்காவை உரிச்சு திங்கி இருக்கிற நேரம் இதை குடிச்சு விடலாமேன்ட்டு அந்த பானையில் இருந்த கல்லை எடுத்து குடிச்சிருச்சு. கல்லு குடிச்சா என்ன செய்யுங்க? போதும். இல்ல முந்தி இருந்த சேஷ்டை இப்ப கொஞ்சம் அதிகரிக்குமா குறையுமா? அதிகரிக்கும். அதுவும் பத்தாம அந்த மட்டை இடுக்குல ஒரு தேள் இருந்திருக்கு, அதுவும் கொட்டி குடிச்சு. இப்ப எப்படி இருக்கும்? குறையுமா கொடுங்களா? அது சொல்லிவிட்டு அவங்க இதுவும் பத்தாம அந்த மரத்துல ஒரு பேய் இருந்துச்சு, அதுவும் புடிச்சுக்கிச்சு. அந்த மாதிரி இருக்குன்னு சொல்றாங்க. காலையில இருந்து அது பெரிய பெரியவங்க இவங்க வயசுல அந்த ஹாஜியார் சொல்ற அந்த மாதிரி நப்சு இப்போ அது மூரியாட்டம் போட்டுக்கிட்டு வையாளி போட்டு கும்மாளம் கொட்டிக்கிட்டு கிடக்கு, கண்ட்ரோல்லையே இல்லைடா. நான் சொன்னேன், அதை நம்மள்ட்ட ரெண்டு நாளைக்கு ஒப்படைங்க. நீங்க நப்ச அது போகல விட்டுப்பட்டு நப்ச கண்டிக்க சொல்லுங்க. நப்ச கண்டிக்க, நப்சுக்கு தண்டனை கொடுக்கும். இப்ப என் முரீது பிள்ளைகள் ரொம்ப பேரு அல்லாவுடைய யாபகம் விட்டு போகுதுங்கிறாங்க. ஏன்னு கேட்கிறோம். என்ன செய்யறது சர்க்கார், நப்சு ஒண்ணு இருக்குல்ல, அந்த நப்சு அல்லாவை திக்ரு செய்ய விட மாட்டேங்குது அப்படின்னு சொன்னாங்க. இப்ப நான் பிள்ளைகளுக்கு ஒரு முறை சொல்லி கொடுத்தேன், அதை யாரும் கையாள, நப்சுக்கு தண்டனை கொடுக்கும். என்ன சொல்றேன், அஷரஃப் அலி மௌலானா கிட்ட ஒரு ஆள் போறான், எனக்கு ஃபஜர் தொழுவ கல்லாவா போயிடுது, ஒரு தாவீஸ் எழுதி கொடுங்க. ஃபஜருக்கு நேரத்தோட எந்திரிக்கிறான். அப்ப அவங்க சொன்னாங்க, நீங்க கேட்கிற தாவீசுல உள்ள ஒரு பயில்வான வைக்கணும் தாவீசுல, அவர் கையில ஒரு தடியை கொடுக்கணும், போலீஸ்கார கம்பு மாதிரி. அப்ப நீங்க ஃபஜருக்கு எந்திரிக்கிறேன்னா அந்த தாவீசுல இருந்து அந்த பயில்வான் வெளியில வந்து உங்களை அடிச்சு தொழுவைக்கு எழுப்பணும். அவ்வளவு பெரிய தாவீசை உங்களால சுத்துக்க முடியாது. ஒரு பயில்வான தாவீசுல வச்சு கட்டி விட்டா அதை வந்து தூக்கி யார் எழுதியாரு? நான் ஒரு சுருக்கமான முறை சொன்ன கேளுங்க. ஃபஜர் தொழுக போன அன்னைக்கு காலை நாஸ்டா பிடிச்சிருக்கு. என்னைக்கு நப்சு ஃபஜருக்கு எந்திரிக்கலையே காலை நாஸ்டா கொடுக்காது. தோஹர் தொழுகுல மத்தியானம் சோறு கொடுக்காது. இப்ப உறுதிமொழி கொடுங்க, அவர் உறுதி கொடு. சாயா காப்பி அதுக்கு ஏதோ இட்லி தோசை கொடுக்கறது இல்லை ஃபஜர் தொழுவாட்டு. அவருக்கு வழங்கப்படியே உறுதிமொழி கொடுத்ததுக்கு பிறகு ஃபஜர் கலாவை போச்சு. இப்ப நேற்று ஷேഖுகிட்ட உறுதி கொடுத்துட்டோமே நாஸ்டா கொடுக்க மாட்டேன். மத்தியானத்துக்குள்ளால அது பட்ட பாடு இருக்குங்களே, என்ன பாடுபடும் இல்லைங்களா? படாத பாடுபட்டு இருக்கு. மறுநாள் காலையில பாங்கு சொல்றதுக்கு முந்தி நப்சை எழுப்பி விட்டுருச்சு.
அந்த நப்சே ஆளை எழுப்பி விட்டுருச்சு. பாங்கு சொல்ல போறாங்க, சீக்கிரம் எழுந்திரிங்க, அசந்து தூங்கிடுங்க. அப்ப நம்ம முன்னோர்கள் அப்படி செஞ்சாங்க, அதுக்கு தண்டனை கொடுத்தாங்க. நம்ம ஹைதராபாத்ல ஒரு ஹலீஃபா வந்திருந்தார், ஷேக் நாயக். இந்த மாதிரி பாடம் நடக்கும்போது அவரை காணும். எங்க இருந்தீங்கன்னு கேட்டாங்க. வெத்தலை பாக்கு போட்டு துப்பி விட்டு இப்பதான் வாயை கழுவிட்டு வரேட்டான். வெத்தலை பாக்கு போட போயிருந்தேன். அப்ப இங்க ஷேக்கு ஞான போதனைகள் செய்யும் போது நீங்க வெத்தலை பாக்கு உங்க நப்சு கண்டிச்சு கொடுத்தீங்க. அப்ப இவ்வளவு ஷேக்குடி போதனைகள் விட்டு போச்சு. அதனால இப்ப தண்டனை இருபத்தி நாலு மணி நேரம் வெத்தலை பாக்கு போடக்கூடாது. இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு தண்டனை ஷேக்குடி உத்தரவு கண்டிப்பு. அவர் இருபத்தி நாலு மணி நேரம் போடல. அதுக்கு பிறகு அந்த நப்சு என்ன ஆயிடுச்சுங்க, கூப்பிடுறதுக்கு முந்தி வந்து பாடத்துல உட்காரு. வருமா வராதுங்களா? சொன்ன பேச்சு கேட்கும். நாம அதுக்கு ஆரம்பத்துல இருந்து சரியா கொடுக்கும். புர்தா ஷரீஃப்ல பூசரீமா அந்நப்சு கத்திஃப்லி, நப்சு வந்து ஒரு குழந்தைய போல, அதை பாலூட்டக்கூடிய தாய் பாலை மறக்கடிக்காவிட்டால், பலாத்காரமாக பாலை மறக்கடிக்க தவறினால் அவன் வந்து அந்த பிராயத்தை தாண்டியும் பால் குடிக்கிற ஆசை இருக்கும். நாலு வயசான மாட்டேன் பால் கொடுக்கு. ஏழு கேட்டா இவன் ரெண்டு வயசோட கட் பண்ணிருக்கு பாலை மறக்கடிக்கிறதுன்னு சொல்றது. அதை செய்யாம விட்டதுனால அவன் நாலு வயசுலயும் பால் கேட்பான், அப்புறம் பத்து வயசுலயும் கேட்பான். அதனால இன் துஹ்மில்ஹு ஷப்ப அலான்னு வருது. புரிதா வருது இல்லைங்களா? வருதா இல்லைங்களா? அதனால நம்ம நப்சு குழந்தைய போகும். இப்ப அது அல்லாவை மறக்கடிக்கும். என் முரீது பிள்ளைகள்லாம் சொல்றேன், நான் என்ன சொல்ல முரீது பிள்ளைகளுக்கு, எப்ப இப்ப லோகர்ல இருந்து இஷா வரைக்கும் அந்த திக்ர் செய்ய விடல, அல்லாஹ் அல்லா திக்ர் இருக்கணும். ராத்திரிக்கு பட்டியா போடுங்க, வைராக்கியமா சாப்பிடாம தூக்கிடுறோம், செத்தா போட போறோம், சாவார சாவு வர்ற அன்னைக்கு வரப்போகுது. சரி, தூங்கிட்டா என்ன செய்யும் நப்சு? சுத்தமா வயிறு காலியா இருந்தா ராத்திரிக்கு நெத்தர வருமா? வர்றது. இப்ப ரெண்டு மணி ராத்திரிக்கு நப்சு எழுப்பி திக்கத்தை உட்கார வச்சிரும். திருடுறதுனால மனுஷனுக்கு நோவினை எவ்வளவு இருக்கு. இப்ப நீங்களே ஊர்ல இருந்து புறப்படும் போது இருபத்தஞ்சு ரூபா அளந்து எடுத்துக்கிட்டு வந்தீங்க. இப்ப லால்பேட்டைக்கு போய் திரும்பி ஊருக்கு போற நோக்கத்தோட வந்திருக்கிறீங்க. பஸ் ஏறும்போது கும்பகோணத்துல வந்து தட்டி விட்டான். எங்க எங்க போய் நீங்க பிச்சை கேட்கணும்? யார் யார்கிட்ட போய் கைமாத்து கேட்கணும்? உங்க அந்தஸ்துக்கு எவ்வளவு கேவலமா இருக்கும், மனசு சங்கடப்படும். அப்ப அவன் அலக்கா தூக்கிட்டு போயிட்டான், உங்களை தடுமாற விட்டானா இல்லைங்களா? இந்த மாதிரி மனித துரோகிகளுக்கு அந்த கை இருக்கிறத விட எடுத்துறது நல்லதுன்ட்டாரு கடவுள் அல்லாஹ்.